ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாத ராசி பலன்கள். இன்று மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ஜூன் மாதம் எத்தகைய பலன்கள் நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். முதலில் மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு ஜென்மச்சனி முடிந்துவிட்டது என்ற ஒரு தகவலை தருகிறேன். மன அழுத்தத்தை கொடுத்த வயதுக்கு தகுந்தவாறு எதிர்காலம் இருட்டாக இருக்கக்கூடிய அமைப்பிலே, இருட்டாக தெரிகின்ற அமைப்பிலே அந்த மன அழுத்தம் இருந்தது. அதெல்லாம் இப்போ விலகிவிட்டது. இப்போ பாத சனி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஜூன் மாதம் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் நடக்குங்கிறத பார்ப்போம். 5ல் குரு, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், திரிகோணஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானத்தில் அது முதன்மையானது. 5ஆம் பாவம். 5ல் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் சேர்க்கை. 5ஆம் இடம் வலுவாக இருக்குங்க. பூர்வ புண்ணியம், நம்மளுடைய சிந்தனை நல்லா வேலை செய்யும், புத்தி வேலை செய்யும், பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்கும். வயதுக்கு தகுந்தவாறு மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தைகள் உள்ளவங்களுக்கு குழந்தைகளும் என்ன வயது இருக்கோ அதுக்கு தக்கன கல்வி, திருமணம், இந்த அமைப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த சேர்க்கையை பாருங்கள். இந்த கிரக சேர்க்கை மகரத்துக்கு சுக்கிரன் 5ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதியும் கூட. புதன் 9ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. அப்போ இதில் பஞ்சம கர்ம யோகம் இருக்குது, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, பஞ்சம தர்மஸ்தான யோகம், இப்படிலாம் இருக்குது. அப்போ அந்த யோக கிரகங்கள் யோகமாக சேரும்பொழுது, ஒரு விசேஷமான கிரகங்கள் சேரும்போது நல்ல யோகமாக கண்டிப்பாக இருக்கும். வெளியூர் பயணத்தால் லாபம் கண்டிப்பாக. மகர ராசி என்பவர்கள் வெளியூரில் போய் கல்வியோ அல்லது தொழிலோ செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்போ நடந்திருக்கும். வெளியூர் பயணத்தால் லாபம். அப்புறம் குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு விழுகுதுங்க, பாக்கியஸ்தானத்துக்கு விழுகிறது. ரொம்ப மேன்மையானது. மகர ராசியுடைய தந்தையார் அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கும். தந்தையாருடைய சொத்துக்கள், தந்தையாருடைய உதவிகள், தந்தையார் நலம், பாசங்கள் இதெல்லாம் இருக்கும். 11ஆம் இடம் மகர ராசியுடைய மூத்த சகோதரர்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். ராசியை பார்க்குறது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அதாவது ஜென்மச்சனியில் ஒரு கஷ்டப்பட்ட அமைப்புகளுக்கு இப்போ ராசியை பார்க்குறது ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பாதச்சனி முடிஞ்ச உடனே 2025 6வது மாதம் பாதசனி முடிஞ்ச உடனே, ஏழரை சனியுடைய கடைசி பகுதி பாதசனி முடிஞ்ச உடனே மகர ராசி அவர்களுக்கு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரகாசமானது கண்டிப்பாக ஏற்படும். சந்திராசிரமம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி மாலை 6:30 முதல் 14ஆம் தேதி பகல் 10:54 வரைக்கும் சந்திராசிரமம் இருக்கும். கொஞ்சம் முடிவுகள் எடுப்பதில் சிரமமாக இருக்கும். அந்த நாளை நம்ம கடந்து செல்லணும். இப்போ செவ்வாய் பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, ராகுவோட இணைஞ்சிட்டு வெளியே வந்துருக்கு பாருங்க. அப்போ செவ்வாய் வந்து மகரத்துக்கு சுக லாபாதிபதி. அப்போ சுகத்துக்கும் லாபத்துக்கும் செவ்வாய் வந்து இப்போ ஆட்சி பெற்றிருக்கார் ராகு விட்டிருந்து விலகி. நிச்சயமாக நல்ல அமைப்பாக நடக்கும். மூத்த சகோதரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மகர ராசி என்பவருடைய மூத்த சகோதரர்களுக்கு லாபங்கள், மூத்த சகோதரர் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். பரிகாரமாக ஸ்ரீ விநாயகர் பெருமானை, மூலப்பொருளான விநாயகர் பெருமானை நன்றாக அருகம்புல் சாற்றி சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி அமைப்பில் இது கும்பிடுங்க. எல்லாம் நலமாகவே நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம். வாழ்க வளமுடன். கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஜென்மச்சனி தடையும் தாமதம் கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாரும் கிடையாது. தசாபுத்தி வித்தியாசங்கள் இருக்குல்ல, ஜாதகோடைய வலு இருக்குல்ல, ஜாதகத்துடைய தரம் இருக்குல்ல, அதை வச்சு தான் ஜென்மச்சனியை சொல்லணும். இருந்தாலும் எப்படிப்பட்ட யோக ஜாதகமாக இருந்தாலும் ஜென்மச்சனி ஒரு சிறு தடங்களை எறும்பு கடித்தால் போல் இருக்கா, பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்குதாங்கிறது அவங்க ஜாதகத்தில் பார்க்கணும். இப்போ இங்கே வந்து 4ல் குரு வந்திருக்காருங்க. 4ல் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் அமைப்பு. அப்போ கல்வி, வீடு, வாகனங்கள் வாங்குவது, கல்வி ஒரு நல்ல முன்னேற்றம். தடையாக இருந்தவங்களுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு வரும். வெளியில் போய் படிக்கிற அமைப்பு, உயர்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாகனம், வீடு அமைப்பில் புதுசாக கட்டுவதற்கு எண்ணங்களோ அல்லது சீர்திருத்தம் பண்ணுவதற்கு, ரிப்பேர் செய்வதற்கு உண்டான அமைப்புகளோ கண்டிப்பாக இருக்கும். பழுது பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் செஞ்சுக்கலாம். அதோட எண்ணங்கள் இருக்கும். குரு பார்வை 8ஆம் இடத்துக்கு விழுதுங்க, 12ஆம் இடத்துக்கு விழுது. வெளியூரில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இருக்கும். அலைஞ்சு தெரிந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் சிறப்பானது இருக்கும். 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குது, தொழிலில் நல்லபடியாக இருக்கும். அப்போ சுகஸ்தானம் வலிமை பெறுது. சுகஸ்தானம் தான் நமக்கு நல்லது. வாகன வீடு புதுசாக வாங்குறதுக்குள்ளது அமைப்புகள் இருக்குது. கல்வி நல்ல மேன்மையாக இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். 12ஆம் இடம் அதுவும் வந்து அன்றாட தூக்கங்கள் நன்றாக இருக்கும். செவ்வாய் வந்து முயற்சிக்கும் தொழிலுக்கும் உள்ள அதிபதி. அவர் ராகுகிட்ட இருக்கும்போது இருட்டு, அதாவது ராகுகிட்ட எந்த கிரகம் போனாலுமே பலம் இழந்துருங்க. இப்போ ஆட்சி பெற்றிருக்கிறதுனால முயற்சி தொழில் அமைப்பு நல்லபடியாக இருக்கும். கும்பத்துக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 14ஆம் தேதி பகல் 11:55 முதல் ஜூன் 16ஆம் தேதி இரவு 12:35 வரைக்கும் சந்திராஷ்டமம் தடங்கள் தாமதம் தரும். எல்லாத்துக்கும் தராது. இருந்தாலும் சந்திராஷ்டமத்தை நம்ம பொறுத்து கவனத்தோடு செயல்படணுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஜென்மச்சனி இருக்கிறனால உடனடியாக பலன் தரக்கூடிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். ஸ்ரீ நரசிம்மர் பெருமானை வணங்கி இந்த மாதம் சிறப்பாக மாதமாக உங்களுக்கு விளங்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.